Bigg Boss season nine Tamil, நான் ஜாக்கி சேகர், ஜாக்கி டிவிக்காக நம்மோடு இணைந்து உரையாட வந்திருக்கிறார்.
Why are you signing in?
இது எண்பத்தி ரெண்டாவது நாள், எண்பத்தி மூணாவது எபிசோடு, இருபத்தி ஆறு பன்னெண்டு கிறிஸ்துமஸ்க்கு அடுத்த நாள். ஓகே, வெள்ளிக்கிழமை நடந்த நிகழ்வுகள் அதனுடைய ஒரு பார்வையாக வந்து பார்வதி அம்மா கொடுத்த, பார்வதி கொடுத்த அட்வைஸ் இது உலக பிரசித்தி பெற்றது.
ஆ
துணிவே துணை, துணிவே சக்தி, துணிவே சக்தி, அந்த இது சொன்னாங்க.
துணிவே சக்தி.
அதுக்கப்புறம் வந்து விக்ரமுடைய ஒய்ஃப் அனிதா வந்திருந்தாங்க. பாரு, வித்யாபதி வந்திருந்தார், அவங்க ஒய்ஃப் வந்திருந்தாங்க, எல்லாரும் வந்தாங்க. அடுத்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கடலோடி அவங்களுடைய சுபிக்ஷாவுடைய ஓ தம்பி, தம்பியா தெரில என்னன்னு தெரில, அவர் தம்பி தானே, தம்பி, அதுக்கப்புறம் கசினா ஏதோ சம்திங், அப்பா அம்மா வந்தாங்க.
எஸ்.
ஸோ இதுதான் வந்து இந்த எபிசோட் நடந்த விஷயங்கள். அதன் பிறகு வந்து எல்லாமே சனிய சகடங்கிறது வந்து எல்லாருமே எடுத்துக்கிட்டு சண்டை போடுறது இன்னும் நல்லா இருந்தது. அது என்னன்றது கொஞ்சம் விரிவாக பார்க்க போகிறோம். ஸோ விரிவான ஒரு பார்வைக்கு ஸ்டேட் தஸ்.
அதாவது காலைல எழுந்த உடனே ஜாக்கி நல்ல பாட்டெல்லாம் போடு.
இல்லை, அதாவது காலையில் எழுந்ததுமேன்றதை விட பிரச்சனை என்னன்னா, ஒரு முத நாள் இரநூத்தி எண்பத்தாறு மைல், இன்னைக்கு நூற்றி அறுபது மைல்.
ஆமா my Lord. S.
நூற்றி அறுபது மைல் அப்படின்னா பத்து மைலுக்கு என்ன பத்து நிமிஷத்துல போற விஷயம் பத்து மைலுக்கு ஐம்பது நிமிஷம் காமிக்குது.
ம்.
அப்ப ஐம்பது நிமிஷம் காமிக்குதுன்னா அப்ப எந்த அளவுக்கு டிராவல் அந்த இடம்லாம் யோசிச்சு பாருங்க.
ஆமாங்க.
அப்படியான ஒரு ஒரு டிராவலை வந்து இந்த இந்த இன்றைய நாளில் நாங்கள் வந்து பண்ணோம். Unbelievable journey. இந்த ஜேர்னி வந்து கோடி ரூபா கொடுத்தாலும் கிடைக்காது.
கிடைக்காது.
அப்படிப்பட்ட இடங்கள்லாம் ஸ்காட்லாந்தில் கால் பதிக்காத இடமே இல்லாத இடங்கள்லாம் கால் பதிச்சுட்டு வந்தோம். மிக முக்கியமாக ஐநூத்தி நாற்பது மில்லியனுக்கு முன்பாக இருந்த ஒரு நிலப்பகுதியில கால் வச்சதும் நின்றதும் பெருமைக்குரிய விஷயமா இருந்தது.
ஒரு ரவுண்டா. ஆ.
ஏன்னா காலையில இருந்து எனக்கு எதுவுமே கால்ஸ் எடுக்க முடியல. இது இது வந்து முன்னாடியே எல்லாரும் நிறைய பேர் கால்ஸ் பண்றீங்க, மெசேஜ் அனுப்புறீங்க, டிராவலர்னாலும் நான் பார்த்துருவோம் நீங்க நம்புறீங்க.
எஸ்.
இல்ல, காலையில எட்டு மணிக்கு, அதாவது சூரிய, அதாவது சூரியனே வரல, ஒன்பது மணிக்கு தான் சூரியன் வந்தது.
ஆமா my Lord.
அதுக்கு முன்னாடி கிளம்பிட்டு இங்க நான் வரும்போது அஞ்சரை, ஆனா கும்மிருட்டுல நான் வந்தேன் இந்த ரெசார்ட்டுக்கு.
ம்.
இது வந்து ஒரு மட்டூம் மாதிரி, அவ்வளவுதான். Right, okay. இதனால எந்த ஒரு மெசேஜோ இல்ல இதுவோ எதுவுமே நான் பார்க்க முடியாத ஒரு சூழல்னு சொல்ல வரேன் நான்.
ஆமா. அது அது கூடவே ஒரு சேனலுக்கும் ஒரு ப்ரொமோஷன் கொடுங்க. அதாவது ஒண்ணும் இல்லைங்க, இந்த மாதிரி இந்த டூம் மாதிரி இருக்குல்ல, இது எப்படியாவது நாங்க வந்து ஜனவரிலயாவது வந்து எடிட் பண்ணி ஜாக்கி வீலாக்ஸ் தமிழ்ல போட்டுருவோம். ஓகேவா? அதுல நீங்க போய் பாத்தீங்கன்னா, ஓ ஜாக்கி இங்கதான் தங்கினார்ல, அன்னைக்கு பிக் பாஸ்ல பேசினார்ல, அது இந்த வீடு தானா அப்படின்னு உங்களால ரிலேட் பண்ணிக்க முடியும்.
ரைட், இந்த மெசேஜஸும் இதுவும் பார்க்க முடியலன்றது தான் இவ்வளவு சொன்னது.
எப்படி?
Good, it was nice experience.
Yes.
ஆமாம், சோலோ டிராவலர் தான் இந்த இடத்துல நன்றி சொல்லணும்.
ஆமா.
ஓகே, ரைட், சோலோ டிராவலர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோபி.
ம்.
ம் இன்னைக்கு தான் வந்து ட்ரோன் ஷாட்லாம் கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்த்தோம்.
ஆமா.
சரி, இதெல்லாம் வந்து இந்த புராணங்கள். இது ஏன் அப்படின்னா இவ்வளோ பிஸியாக இருந்தனால உங்களுடைய கால்ஸோ இல்லோ மற்ற விஷயங்களோ பண்ணல. வீட்டுக்கு வந்த அப்புறம் தான் நிறைய மெசேஜஸ் பார்க்க முடிஞ்சது, உங்க கமெண்ட்லாம் பார்க்க முடிஞ்சது. ஸோ இப்போ வந்து விஷயத்துக்கு போவோம். ரைட்,
ஓகே சரி, விஷயம் ஒண்ணும் இல்லை ஜாக்கி. காலையில பயங்கரமா நல்ல பாடல்லாம் போட்டாங்க. ஓ ஓடோட அந்த மாதிரிலாம் ஏதோ ஒரு பாட்டுலாம் போட்டாங்க. நல்லா தான் இருந்தது, எல்லாரும் நல்லா ஆடினாங்க. பார்வதியோட அம்மா கூட வந்து நின்னாங்க. எனக்கு உண்மையிலேயே அந்த இடத்துல நல்ல விஷயங்கள்லாம் ஃபர்ஸ்ட் சொல்லிடுவோம். சபரியை ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஏங்க
அவங்க அம்மாவோட அவர் வந்து அவங்க அம்மாவோட கொஞ்சம் டான்ஸ் பண்றது அந்த மாதிரியான விஷயங்களா இருக்கட்டும். இன்னைக்கு ஆஹ் பாரு இவங்க சுபிக்ஷாவுடைய அப்பாவை உள்ள கூட்டு வந்ததா இருக்கட்டும், சொல்லும் போதே வந்து நிகழ்ச்சியா இருக்கு.
உண்மையிலே இந்த இடத்துல நான் ஒரு விஷயம் சொல்றேங்க, பிடிக்கலன்னா எனக்கு பிடிக்கலங்க, என்னால அப்படி நடிக்கவே முடியாது. எங்க ஒய்ஃப் அடிக்கடி சொல்லுவாங்க, உன் மூஞ்சே காட்டி கொடுத்துருவோம் அப்படின்னுவாங்க.
எஸ் எஸ் எஸ்
உனக்கு பிடிக்கலன்ற ஒரு விஷயத்த உன் மூஞ்சி காட்டி கொடுத்துருவோம். இல்ல நீ எனக்கு பிடிக்கல நான் என்ன பண்றதுன்னா சரி அப்படின்னு வாங்கல்ல.
ம்
என்ன எனக்கு மூஞ்சி காமிச்சுக்கணும் எனக்கு. ஆனா சபரி வந்து ரொம்ப ரியலா இருக்காரா நடிக்கிறாருன்னு தெரியல. ஏன்னா ரொம்ப நாள் நடிக்க முடியாது உங்களுக்கு, அதுக்கு சொல்றேன்.
அதுதான் நான் சொல்றேன்.
அவர் இயல்பே அப்படிதான் இருக்கு.
ம்
ஏதாவது ஒரு இடத்துல டெம்ட் ஆகும்ல, அப்படிதான் ஒரு இல்லவே இல்லை.
ம்
திட்டினாலும் வாங்கிக்கிறாரு, தொடச்சு தூக்கி போட்டு போயிட்டே இருக்காரு. ஆனா தொடர்ந்து அதை செய்யறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஒருவேளை இந்த நூறு நாளுக்காகவே அப்படி செய்யறா இருந்தாலும் அது வந்து ஒரு பெரிய சகிப்புத்தன்மை வேணும்னு சொல்ல வரேன். அப்படி நடிக்கிற மாதிரியே இருந்தாலும் அது எவ்வளவு இயல்புன்றது எல்லாருமே சொல்றாங்க.
இல்ல, அது இன்னொரு ஒரு விஷயமும் இருக்கு ஜாக்கி. இப்ப நீங்க இப்ப பார்வதியோடைய அம்மா அவங்க தனியா அவங்க கிட்ட உட்கார்ந்து பேசும்பொழுது ஒரு ஒரு ஃபேஸ்ல இருந்தாங்க.
ம்
உள்ள எல்லார்ட்டையும் பேசும்போது பாத்தீங்கன்னா வேற மாதிரி இருந்தாங்க.
ம்
உதாரணத்திற்கு நீங்க எனக்கு பெரிய ஆச்சரியமுங்க, கூப்பிட்டு எல்லாருக்குமே ஊட்டுறாங்க.
ம்
எனக்கு எப்படி முடியும் உங்களுக்கு உங்களால அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருந்தது. நீங்க அப்ப கொஞ்ச நேரம் மறுநாள் பாத்தீங்கன்னா பார்வதி கிட்ட இன்னைக்கு வந்து அவங்கள வந்து திவ்யாவெல்லாம் வந்து ஊர்க்கிழவிங்கிறீங்க.
ம்
அப்ப பார்வதி அப்படி பேசினா கூட டேய் அப்படி பேசக்கூடாதுடா அப்படின்னு தானே நம்ம சொல்லுவோம்.
ம்
அந்த மாதிரி ஒரு விஷயம் செஞ்சுட்டு எல்லாருக்குமே ஊட்டி விடுறாங்க, எல்லாருமே உட்கார்ந்து வச்சு பேசுறாங்க, நீங்க எல்லாம் ஜெயிக்கணுங்கிறாங்க. எனக்கு அது பெரிய ஆச்சரியங்கள் இருந்தது. சரி, எல்லாரும் உடனேவே நீங்க கேட்கலாம், ஏங்க எல்லாரும் தான் வந்து சாண்ட்ரா கிட்ட நம்பாத அப்படின்னாங்க. இப்ப சுபிக்ஷாவுடைய தம்பி பாத்தீங்கன்னா உள்ளேயுமே சாண்ட்ரா, அந்த வெளியிலயுமே சாண்ட்ராவை நம்பாதனாங்க, உள்ளேயுமே சாண்ட்ரா கிட்டே வந்து கேட்டாரு, டிவார்மிங் எல்லாம் சொன்னீங்க எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது அப்படின்னு.
ஆமா,
அதான் ஆனா போடவே இல்லை ஒன் ஹவர் ஷோல, அது அது வேற விஷயம் சரியா. சோ இந்த மாதிரி பார்வதி அம்மா பாத்தீங்க அப்படின்னா அவங்க கிட்ட பேச இப்ப காலையில வந்து இது பண்ணாங்களா, அதுக்கப்புறம் வந்து ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசுறாங்க. உட்கார்ந்து பேசும்பொழுது பாத்தீங்க அப்படின்னா பொண்ணான வார்த்தை ஒண்ணு சொன்னாங்க, கவனிச்சிங்களா ஜெயக்கி நீங்க? அது
அவங்க பேசுனது எல்லாமே பொன்னான வார்த்தை தான்.
ஆமா,
மிக முக்கியமான பொன்னான வார்த்தை, என்றுமே மறக்காத ஒரு வார்த்தை, துணிவே சக்தி.
துணிவே சக்தி.
அவ்வளவுதான், முடிஞ்சது கதை.
அதுதான். ஏங்க அவங்க என்ன ரொம்ப கேஷுவலா சொல்லிட்டாங்க, இதெல்லாம் விளையாட்டு தானே, விளையாட்டுல இதெல்லாம் சகஜம் தானே, விளையாட்டுல வந்து நீங்க என்ன வேணா பண்ணிக்கலாம், நீ திட்டலாம் கொள்ளலாம் தவறு.
சகஜம். ஆமா,
அவங்க சொன்ன இதுவே என்னன்னா விளையாட்டுல நீ என்ன வேணா செய்யலாம், அதுல என்ன இருக்கு, அது கேவ கேமா பாருங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது.
அது கேம், ரியாலிட்டி ஷோ, கேம், அவ்வளவுதான். அதுல நீங்க வந்து என்ன வேணா பண்ணலாம் நீங்க.
உம் இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, என்ன வேணா நீ இந்த சண்டையெல்லாம் போடலாம், சண்டையெல்லாம் விளையாட்டுல இதெல்லாம் சகஜம்தான் அப்படின்ட்டாங்க.
ம் ஆமா. ம் அதுல அதுல அவங்க சொன்னதுதான், எல்லாருமே அதான் செய்யறாங்க, எல்லாருமே அதான் செய்யறாங்க.
ஏங்க இப்ப சண்டையெல்லாம் சகஜம்னு உங்க பொண்ணுக்கு சொல்றீங்க, எல்லாருமே அததான் செய்யறாங்க.
எல்லாருமே பேசதான் செய்யறாங்க அப்படின்ட்டாங்க.
அப்புறம் நீ மட்டுமா செய்யற, எல்லாருமே செய்யறாங்கடா, நீ ஒன்னும் செய்ய, நீ செஞ்சதெல்லாம் தப்பே கிடையாது. துணிவே சக்தி, முடிஞ்சிருச்சு.
அவ்வளவுதான். துணி வசதி
அவ்வளவுதான். துணிவே சக்தி, அதுதான் துணிவே.
இதுல
துணிஞ்சு நீ எல்லாத்தையும் அடிச்சேன்னு வச்சுக்க, அது சக்தி.
அவ்வளவுதான். இல்ல அவங்க சொல்லிட்டாங்க ஜாக்கி, இந்த மாதிரியான உணர்வுகள்லாம் ரொம்ப சகஜம், இந்த வீட்டுக்குள்ளார எல்லா உணர்வுகளும் சகஜம், இதெல்லாம் நீ வந்து உடனே கொச்சைப்படுத்திக்காதன்ட்டாங்க.
ம் ம் அது அந்த வீட்டுல இருக்கிறதுனாலதான் வந்தது. அந்த வீட்டுல இருக்கிறதுனால அந்த உணர்வு வருது.
ஆமா, எனக்கு வீட்டுல இருக்கிறதுனால மத்தவங்களுக்கு எல்லாம் ஏன் அந்த உணர்வு வரல?
துணிவே சக்தி, that's all. அவங்க துணிவே சக்தி கிடையாது.
கிடையாது.
துணிவே அபிஷ்டு, துணிவே கசமானம், துணிவே குஸ்மான், துணிவே குமான், என்ன வேணாலும் வச்சுக்கோங்க.
சரி,
துணிவே சக்தியாக இருக்கும்போதுதான் இப்படி ஒரு வெளிப்பாடு நடக்கும்.
உம் சிவமில்லை அந்த
சக்தி இல்லையே சிவம் இல்லை, சிவம் இல்லையே சக்தி இல்லை. இது ஆன்றோர் வாக்கு.
நல்லாதான் இருக்கு ஜாக்கி, கேக்குறப்ப ரொம்ப
ம் துணிவே சக்தி பாரு அம்மா வாக்கு, that's all.
அவ்வளவுதான்.
ம்
ஏன் அவங்க எப்படி சொல்றாங்கன்னா இதெல்லாம் விளையாட்டு, சரி ஓகே, அப்ப எல்லாமே விளையாட்டு தானே.
ம்
அப்ப வா திவ்யாலாம் பயங்கர இதுமா, அது ஃபுல்லா நெகட்டிவ் தான், நெகட்டிவிட்டி தான்.
ம் ம் அவங்க துணிவே துணையோட இருக்காங்க, துணிவே சக்தியா இல்லை அவங்க.
அவங்களும் விளையாடிட்டு தானே இருக்காங்க.
ஆக்சுவலி துணிவே துணையா, துணிவே துணையா இருக்கிறது தான் பிரச்சனை. துணிவே சக்தியா இருக்கிறதுனா அவங்க பொண்ணுதான் கரெக்ட். அவங்க துணிவே துணையா இருக்காங்க.
அப்படி
துணிவே துணை தப்பு, துணிவே சக்தி it's correct.
இப்ப அப்படி பார்த்தா துணி துணையா இருக்கிறது வந்து பார்வதி தான் சார் ஜாக்கி. துணி வச்சு துணை வச்சுட்டு இருக்காங்க வீட்டுல.
என்ன துணையை வச்சிருக்காங்க? துணி வச்சுட்டு இருக்காங்க, அவ்வளவுதான்.
துணை துணை அவங்களுக்கு துணை.
கமருதீன் வந்து துணையே கிடையாது. அது அது மண் கூட, அது எங்கேயும் இறங்கும், எப்படி வேணாலும் போகும். அது நன் என்ன சொல்றது, அது வந்து நீங்க அதோட வந்து நன் அதர் தன் ஒண்ணு சொல்லுவாங்க தெரியுமா இங்கிலீஷ்ல, அதை அறிவிப்பு கொடுக்கும்போது சொல்லுவாங்க.
ஆமா ஆமா
அந்த நன் அதர் தன் அப்படின்னும் போது அதுல அதுல அவர் சேர்க்கவே முடியாது அவரை.
ஓகே.
ஓகேவா? இந்த
ஆனாலுமே ஒரு நூத்தி அறுபது கிலோமீட்டர் எல்லாம் ஓட்டிட்டு நீ பேசுற பேச்சு இருக்கு பத்தியா?
துணிவே சக்தி அது கொடுத்துரும் எல்லாம்.
ஓ ஓகே, புரிஞ்சிருச்சு.
ஆமா, இதை கூட என்ன காலைல பண்ணலாம்னா, காலைல பண்ணா துணிவே சக்தி வராது, துணிவே போங்காயிடும், துணிவே சோகமாயிடும், துணிவே தூக்கம் வந்துடும், துணிவே சக்தி வராது.
ஆ ஆமா,
ஆக்சுவலி சக்தி ம் அதுதான்.
சக்தி வராது. சக்தி சக்தி அண்டர்ஸ்டுட், புரிஞ்சிருச்சு. சரி, இப்ப எனக்கு அப்ப எல்லாருமே விளையாடுறாங்க.
ம்
நீங்க இன்னொரு ஒரு விஷயம் இருக்கு.
ம் ம்
பார்வதி பேசுறாங்க, அவங்க அம்மா வந்தா அவங்க அம்மா இதெல்லாம் சொல்லுவாங்க அப்படின்னு நம்ம ஒரு விஷயம் நினைச்சோம் இல்லையா? அவங்க ஒரு டீச்சரா இருந்திருக்கா
நீங்க அப்படியே நினைப்பீங்களா? துணிவே சக்தி தான் சொல்லுவாங்க. ஃபர்ஸ்டே சொல்லியாச்சு, துணிவே சக்தி. நீ துணிவே துணிஞ்சு எல்லாம் பண்ணிருக்க, துணிவே சக்தி.
சார், துணிஞ்சு எல்லாம் பண்ணட்டும் எல்லாம்
நீங்க எல்லாம் ரொம்ப ஆர்வமா இருப்பீங்க,
சார். அவங்க வந்து இது என்ன கெகன்னு சவுண்ட் பண்ணிச்சு சார்.
அதெல்லாம் ஒண்ணும் பண்ணாது. ஆ
ஓகே. ஆ இப்ப எனக்கு என்ன கண் ரொம்ப இதுவா இருந்ததுன்னா, அவங்க ஒரு டீச்சரா இருந்திருக்காங்க, லைக் ஒரு ஒரு தமிழ் அம்மாவா இருந்திருக்காங்க, ஒரு டீச்சரா இருந்திருக்காங்க.
ம்
அப்படி இருக்கும்பொழுது இந்த இடத்துல இப்ப இப்ப நம்ம யானையே தப்பு பண்ணாலும் இந்த இடத்துல நீ தப்பு பண்றடா அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம்
இன்னைக்கு கூட யானையை நான் ஏதோ சொன்னேன், பக்கோடா அப்படின்ட்டு, பயந்தாங்குழி அப்படின்ட்டு.
ம் ம்
உடனே அவளுக்கு ரொம்ப கஷ்டம், எப்படி நீ என்ன அப்படி சொல்லலாம்? கொஞ்ச நேரம் வரைக்கும் நான்
ம் ஏன்னா நானே அப்படிதான் இருந்தேன், நீ அப்படி இருக்கிறது சகஜம் தானே அப்படின்னு நீ சொல்ல வந்திருப்ப. ஆனா நீ பக்கோடா கிடையாதுன்றது நிரூபிச்சிருக்கேன்னு சொல்ல. துணிவே சக்தி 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 கரு கருத்துலையெல்லாம் போட்டு அடிக்காரி கஷ்டமா.
பாருங்களேன், கடுப்பேத்தி துணிவே சக்தி எல்லாம் இருக்கட்டும்.
துணிவே சக்தி.
ஆனா நான் கொஞ்ச நேரம் வரைக்கும் நான் அதை தாங்க திரும்பவுமே சொன்னேன் அவள்கிட்ட. அதுக்கப்புறம் அவளே கொஞ்ச நேரம் கழிச்சு, ஆமா எனக்கு கொஞ்சம் பயம் இருக்குதான், அதுக்கு என்ன பண்றது, I will be fine.
ம் இனிமேல் நம்மளும் சொல்லிக் கொடுப்போம். துணிவே சக்தி, துணிவே துணை சொல்லிக் கொடுக்கலாம். துணிவே சக்திவான், சக்திவான்.
ஆமாண்டா. ஆஹ் ஏங்க ஒருத்தவங்க டக்குன்னு வந்து அந்த புள்ள ஒரே நெகட்டிவ் ஊர்கிழவி மாதிரி பேசுது அப்படிங்கிறாங்க. இது ரொம்ப தப்புங்க.
ம் ம்
நீங்களே அவங்கள ஒரு பட்ட பேர் வச்சு சொல்லக்கூடாதுல்ல.
இருந்துட்டு போட்டுருந்தாங்க. இப்ப பாருங்க, துணிவே சக்தி எவ்வளவு ஃபேமஸா இருக்கு. திவ்யா கூட ஃபேமஸ் ஆகல.
ஆஹ்
எது ஃபேமஸ் ஆகணும்? துணிவே சக்தி தான் ஃபேமஸ் ஆகணும்.
ஃபேமஸா.
அதான் அவங்க இருக்கிற அதே எல்லாமே என்ஜாய் பண்றாங்க.
ம்
அதாவது தமிழ் திரை சி தமிழ் திரையுலகன்ற தமிழ் ஊடகங்கள், தமிழ் தமிழ் பாக்குற ரியாலிட்டி ஷோ பாக்குற எல்லாருக்குமே செஞ்ச ஒரு பெரிய விஷயம் எதுன்னா, ஆதிரை வந்து பாஸ் வந்து டுவெண்ட்டி ஃபோர் செவன் கொடுத்தது தான் ஆக்சுவலி.
ஆ ஆ ஆ எனக்கு ஆதிரையை நினைக்கும் போது அவ்வளோ
அதுதான். இப்ப ஆதிரை மட்டும் அந்த பாஸ் கொடுக்கணும்னு வச்சுக்கோங்க, துணிவே சக்தின்ற ஒரு அற்புதமான ஒரு பெட்டகமான ஒரு வார்த்தை எங்கேயும் கிடைச்சிருக்காது.
இன்னைக்கு ஏதோ ஒரு பார்க்கும்பொழுது
எல்லாத்தையும் கேம் லிஸ்ட்ல சேர்க்க முடியும்ன்றது இன்னைக்கு தான் நீங்க கத்துக்க முடியும்.
ஆ வெளியில போய் பேசிக்கலாம். இந்த வீட்டுக்குள்ளார உணர்வு எல்லாமே இதெல்லாம் சார். அவங்க உடனே சொல்றாங்க, நீ இப்படி உனக்கு உனக்கு ஒரு பாஸ் இதுவா இருக்க பாருமா, எனக்கு அப்படியே உன்னை பார்த்தாலே எனக்கு அவ்வளவு இதுவா இருக்கு, சந்தோஷமா இருக்குங்கிறாங்க. இவங்க மாத்தி மாத்தி இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷப்படுத்துறாங்க.
ம்
எல்லாத்தை விட நீ விளையாட விளையாட்டு கரெக்டா இருக்குங்கிறாங்க. ஜாக்கி ரொம்ப கரெக்டா விளையாடுறேங்கிறாங்க.
அதுதான். இப்ப இந்த கார்த்திகை மாசம் வேற வந்துட்டு, மார்கழி மாசம், கார்த்திகை மாசம் எல்லாம் சாமி சரணம் சாமி சரணம்ன்ற மாதிரி கொஞ்ச நேரம் துணிய சக்தி வந்துடும்.
ஆமா, திருவேசத்து வந்துரும். ஆஹ் அந்த மாதிரிதான் இருந்ததுங்க.
சாமி சரணம். ம்
கொஞ்ச நேரம் வரைக்கும் அவங்க இருந்தாங்க. உண்மையிலேயே சொல்றேன்,
ம்
சரி விடுங்க, ஆத்தாத்து போகுது. எப்படி ஒரு டீச்சரா இருந்திருக்காங்க இவங்க, எப்படி
நீங்க நூத்தி அறுபது கிலோமீட்டருக்கு பயணிச்சு டயர்ட்ல வந்து படுத்துடலாம், காலைல பண்ணிக்கலாம்ப்பா அப்படி அப்படின்னு செஞ்சும் கூட வந்து நீங்க வந்து அதாவது எல்லாம் வாங்கிட்டு ஐம்பத்தஞ்சு பைசா ரோ ரைஸ் வாங்கி பார்த்தீங்களா, அங்கதான் துணிவே சக்தி வேலை செய்யல ஆக்சுவலி.
ஐயோ சமைச்சிருக்கேன், கிண்டிருக்கேன், நீங்க கூட வந்து இருந்தீங்க, நீங்க என்ன பண்றதுன்னு கேக்குறேன்.
என்ன பண்றது என்ன பண்றது கர்மம் நம்ம.
சார் நம்ம நிதானமா பண்ணிருக்கலாம் சார். கூட வந்த டிராவலர் அப்படி ஓகேங்களா, அவர் ரொம்ப ஒரு மாதிரி டைம் கன்சர்ன்டாவே இருக்காரு.
ஆமா,
தர தரன்னு இன்னும் வந்து தர தரன்னு தான் எழுதிட்டு வரல என்னை அந்த கடையில இருந்து.
இன்னைக்கு டைம் கன்சர்ன் இருந்ததுனாலதான் சோமோ அங்க போய் பார்க்க முடிஞ்சு. சோமோ அங்க நம்ம பார்த்தே இருக்க முடியாது.
ஆமா, ஏ அது ஏதோ சுமோ ஏய் என்னையும் போட்டிருந்ததுயா சுமோ முத்தாம்னு கூட நான் கூட கிண்டல் பண்ணிட்டு இருந்தேன் யாழினி.
சோமோ கேவ், சுமோ சுமோ கேவ் எல்லாம் போனதெல்லாம் வந்து அந்த டைமிங் தான்.
ஆமா, ஏய் உண்மையிலே
ஏன்னா அங்க போனா அதுக்கப்புறம் எல்லாம் அண்ட்ராய்டர்ல போயிருக்கும். அதுக்குள்ளே வயசுக்கு வந்த பொண்ணு மாதிரி போயிடுது. நாலு மணிக்கெல்லாம் சூரியன் பச்சை மரத்துக்கு பின்னாடி போயிடுது. அதுக்கு துணிவே சக்தியே இல்லை அதுக்கு actually nonsense.
Yes that is true.
ம் அதுக்கப்புறம் எல்லாம் நைட்டு தடவி தடவி ஓட்டுன்னு வர வேண்டியதா இருக்குது.
ஆ ஏய் திடீர்னு ஆனா மான் வந்துருச்சியா?
ம் ஆமா, ஜஸ்ட் மிஸ், மானடித்த மான் அப்படின்ற மாதிரி ஆயிருப்பேன் நான் ஆக்சுவலி.
அதாவது ஜஸ்ட் மான் அடித்த யார் நீ மானா?
ம்
கலைமான் சுலைமான் ஏதாவது சொல்லுவோம், பரவாயில்ல பரவாயில்ல, it's okay.
ம்
ஆனா உண்மையிலே மான்லாம் அந்த இடத்துல மானே வரதுன்னு போர்டே இல்லையா?
அவன் எல்லா இடத்துலயும் மான் போடுறப்பெல்லாம் நான் பிரேக்ல கால் வச்சுன்னு போவேன். மானே இல்லாத இடத்துல மயிர் மாதிரி வந்துச்சு, டம்முன்னு டமுங்குன்னு குச்சி போகுது. அதை விட இன்னொன்னு, நேற்று தான் வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். நான் போன நேரத்துல நானும் வந்து இந்த தொப்பையும் தோண்டியுமா நிறைய சாண்டா கிளாஸ் எல்லாம் பார்த்துருக்கேன் நிறைய என் வாழ்க்கையில.
ஆ
ஆனா ரெயின்டியரோட ஒரு சாண்டா கிளாஸ் என் வாழ்க்கையில நான் பார்த்ததே கிடையாது.
ஆமாயா, சூப்பரா இருந்தார்.
ரெயின்டியரோட போய் ஒருத்தன் கேட்டா, அண்ணா அதுக்கு வந்து கொம்பு யாராவது ஒட்டி வச்சிருக்காங்க, அப்படியே தான் நான் டேய், அது உண்மையான ரெயின்டியர் அது.
சாண்டா கிளாஸ் வந்து அவரு போற அந்த அது ஸ்லட்ஜ், அது ஸ்லெட்ஜுன்னு வாங்க அது பேரு.
ஸ்லெட்ஜ்.
அந்த பனியில போறதுக்கு பேர் வந்து ஸ்லெட்ஜு.
ஆமா,
ஆனா அதுக்கு வந்து இது வச்சிருந்தாங்க, கீழே வந்து சக்கரை வச்சிருந்தாங்க. ஏன்னா இது மான் போடாம மயிரிட்டு போயிடும், புரியுதா? அந்த ரெயின்டீர் வந்து
அங்க பனியும் இல்ல ஜாக்கி, பனியும் இல்ல இல்ல.
பனியும் கிடையாது, பட் ரெயின்டீர் இது எறும்பு மாதிரி இட்டுன்னு போவாங்கல்ல, நீ மேரி கிறிஸ்மஸ்ன்னு சொல்லிட்டு போயிடுவேன், நான் இட்டுன்னு போகல, நாக்கு தள்ளிடுவோம் அப்படின்ட்டு. பனியா இருந்தா பிரச்சனை கிடையாது சார். சார் சொன்னது வைக்கிட்டே வரும், சரி வைக்கினே வரும்.
ஆ
நான் வேற பாரு, கண்ணுக்குட்டியோட சேர்ந்து பன்னிக்குட்டியும் வச்சு, பன்னிக்குட்டியோட சேர்ந்து கண்ணுக்குட்டியும் நான் சார்
ஏ இரு இரு, நான் எப்படி பண்ணி குட்டியா முடியும்?
ஏதோ ஒரு குட்டி துணிவே சக்தி, துணிவே சக்தி.
ஆ ஏதோ ஒரு குட்டிலாம் இல்ல. துணி துணி துணிவே சக்தி.
Okay okay rhyming, that that rhyming I I never forgot those lines, you know.
ஏ உண்மையிலே அது எங்க தெரியுமா நாங்க வந்து சிரி சொல்லி சிரிச்சோம், அந்த கேவல கூட சொல்லி சிரிச்சேன், துணிவே சக்தி.
ஆமா ஆமா, ஏன்னா இறங்க முடியல, ஏறுறதுக்கு வரல எங்க ஆளு சீத்து போட்டுன்னு இறங்குது. நான் சொன்னேன் முட்டி முட்டிலாம் வந்தது, முட்டிக்கு என்னது
இது ஒரு நிமிஷம், இப்ப இந்த இன்ஃபர்மேஷன் தேவையா? சைக்கிள் கேப்ல
இல்லை மேடம், பொதுவாக சொல்றேன். ஆக்சுவலி it's in values எல்லாம் வந்து டக்குன்னு இல்ல அவன் ஏதோ சோமோ பாக்குறதுன்னு வரான்னு வச்சுக்கோ, கூட இருக்க வீட்டுல இருக்கிற கேள்வி வந்து நானும் வரேன்னு வச்சுக்கோ, இது எவன் இறக்கிட்டு எவன் ஏத்தின்னு போறான். நான் அந்த மாதிரி நான் பாத்துருக்கேன் மேடம். ஏழாவது தெருவில் நாலாவது மாடியில இருக்கிறவங்க வந்து ஆசைப்படுவாங்க அங்க, அதுக்கே ரெண்டு மணி நேரம் ஆகும் ஆக்சுவலி.
அந்த காலை தூக்கி தூக்கி
ஆமா, அதுதான் வந்து தாலி கட்டும்போது திரும்பி போனான், அப்படி டப்புன்னு திரும்பி போனாங்க, டமால்னு முடிஞ்சிச்சு. ஆக்சுவலி துணிவே சக்தி, that's all,
அந்த துணிவை சக்தி.
முடிஞ்சிச்சு.
அந்த அஞ்சாவது வீட்டுல மா ஏழாவது தெருல இருக்கிற ஆன்ட்டி வீட்டுல யாராவது பார்க்க போறாங்க சாக்கி.
நிறைய என்ன இருந்துட்டு போகணும், புண்ணு உண்மைதானே சொல்றோம்.
ஆஹ் அப்ப கேட்டா நம்ம சொல்லலாம், நீங்க மட்டும் அப்படி இருக்கீங்க ஆஹ் அப்படின்றது.
நீ துணிவே சக்தி,
துணிவே சக்தி. ஆஹ் கட்டுப்பட்டு அப்ப நம்ம சொல்றோம் துணிவே சக்தி.
துணிவே சக்தி. ஆ
சரி இப்ப விஷயத்துக்கு வந்து இவங்க கதையே ஓடிடுச்சு பாருங்க. இதுக்கப்புறம் என்ன அப்படின்னு. ஆமா அதுக்கப்புறம் பெருசா ஒண்ணும் இல்ல, கீழே போட்டுரும மட்டும் தான்.
ம் அதான் நம்ம தென்காசி பிரியா சொன்னா,
அப்புறம் அவங்க அம்மாவை கிளம்ப சொல்லிடுவாரு பிக் பாஸ். ஆஹ்
ஆனா இதுல வந்து ஒண்ணும் இல்லை, கீழே போட்டுருமா மாட்டேன் நீ சொல்லிட்டு போயிடுவோமா.
ஆமா ஆஹ்
இதுல என்னன்னா ரொம்ப நெருக்கமானவங்களுக்கு என்னால வந்து கிறிஸ்துமஸ் விஷயம் சொல்ல முடியல.
That is really bad யா, நிஜமாலுமே நானுமே
நைட் படுக்கும்போது எல்லாருக்கும் அனுப்புறேன்னா பாத்துக்கோங்க, அந்த அளவுக்கு டிராவல் ஆக்சுவலி. ஓகே, அப்ப வந்து காலையில இன்னொன்னு சொல்லுது, நான் வந்து காலையிலே கிறிஸ்துமஸுக்கு காலையிலே சமைச்சிருப்பேன், உங்க வீடியோ இருந்தா இன்னும் என்டோ பண்ணிருப்பேன், ம் துணிவே சக்தின்னு நினைச்சு இனிமேல் நீங்க பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
ம் அதேதான் அதேதான்.
அந்த மாதிரி ஒண்ணு ஒண்ணு வருத்தப்படுதுங்க. இல்ல சொல்லிட்டு போயிடுவா காலைல பண்ணுங்கன்னுட்டு. காலைல வந்து நான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்னு சொல்லும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதனால
நான் கூட என் கிஃபினுக்கு கூட சொல்லல, இப்பதான் ஞாபகம் வருது எனக்கு.
நான் அதுதான் நான் சொல்லிட்டேன் நைட்டு thank you அண்ணா அப்படின்னா, thank you அண்ணா அவங்க சொன்னான், that's all.
பாத்தீங்களா, இது ஒரு இது ஒரு இது ஒரு செயலா பிக் பாஸ் இது.
இல்ல எனக்கு அதுதான் சொன்னேன், அந்த கிறிஸ்மஸ் சாண்டா கிளாஸ் எல்லாம் வந்து விஷஸ் எல்லாம் பண்ணாரு. ஃபர்ஸ்ட் டைம் என்ன பார்த்து சொல்றாரு ஹாப்பி கிறிஸ்மஸ்.
ம்
நானும் ஹாப்பி கிறிஸ்மஸ் அப்படின்னாரு. That was nice moment.
சரி அந்த மொமெண்ட் விடுங்க, இதுலயே தான் பேசுவோம் நம்ம. என்ன சாண்டா கிளாஸ்
இதேதான் துணிவே சக்தி, உனக்கு அந்த உணர்வு வர்றது சகஜம்.
அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
ஆமா
உணர்வு வர்றது சகஜமாங்க. இந்த மாதிரி விளையாட்டுல இதெல்லாம் சகஜம்.
சகஜம்.
ஏங்க அப்ப விளையாட்டுல இதெல்லாம் சகஜன்றப்ப இவங்க உடனே ஏத்தி விடுறாங்க, அரோரா ரொம்ப மோசமா, பாம்பு விட மோசமா அரோரா அப்படின்னு இவங்க சொல்றாங்க.
ஆமா,
அப்ப டக்குனே ஐயோ எனக்கு தெரியல இப்படி சொல்லக்கூடாது பாரு, ஏன் அப்படி சொல்ற அப்படின்னு
எதுக்கு சொல்லணும்? துணிவே சக்தி சொல்லியாச்சு, எல்லாம் சக்தி பார்த்துக்கும். That's all.
சரியா? அப்ப அவங்கள அரோராவை திட்டுறாங்க.
ம்
அரோராவை திட்டினது கூட இல்ல ஜாக்கி. அவங்க சொல்லி முடிச்சுட்டு என்ன சொல்றாங்க, பார்வதி ஆஹ் நான் இப்படி தெரியாம இடிஞ்சிருச்சு, இடிச்சு இடி இடிஞ்சிருச்சு அவங்களோட, ஆமா இந்த இது இதுவாயிடுச்சு அப்படி சொல்லுங்க, நீங்க தான் காட்டணும்.
இடிச்சிடிச்சு, எல்போ வந்து இடிச்சிச்சு, எல்போ வந்து இடிச்சிச்சு.
ஆஹ் இடிச்சிருச்சு ஓகேவா?
ஆ
அதுக்கு வந்து அவங்க அரோரா வந்து ஏதோ சொன்னாங்க போல இருக்கு, சபரி சொன்னார் போல இருக்கு, பத்தியா இப்படிதான் என்னோடதும் தெரியாம நடந்துருச்சு, அவர் கண்ணுல குத்துனது தெரியாம நடந்துருச்சு தானேங்க.
ம் ம் ஆமா. ம்
அதுக்கு அவங்க வந்து சொல்றாங்க இதே மாதிரிதாம்மா, அதை அப்படி சொல்லி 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 அதை வந்து அவரு சரிப்படுத்தணும்னு நினைக்கிறார். அப்படி எங்க நினைச்சாங்க?
ம் ஆமா.
அப்ப அவங்க அப்படி நினைச்சாங்கன்னா அப்ப நீங்களும் அப்படித்தானே. இப்ப இப்ப நீங்க எதுக்கு அதை சொல்லி சொல்லி காட்டுறீங்க? இப்ப
ஏன்னா அது வந்து கேம், இது கேம், இது கேம், அது வந்து கேம் கிடையாது.
அப்ப இது கேம் இல்லையா
அது வேணும்னே காழ்ப்புணர்ச்சியோட பண்றது.
பண்றது? இது இவங்க பண்ணாம கேம். ஸோ இவங்களோட கதையெல்லாம் விட்டுருவோம். அவங்க கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து பிக் பாஸே வந்து நீங்க கிளம்பலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து பார்வதியோட அம்மாவும் வந்து கிளம்பிடுவாங்க. ஸோ கொஞ்ச நேரம் இருக்கும். கொஞ்ச நேரம் இருக்கும்பொழுதே விக்ரம் வந்து தயாராகிடுவார். நல்லா வந்து அழகா நல்லா ட்ரெஸ்ஸிங் எல்லாம் பண்ணி.
எனக்கு இன்னும் அந்த விக்ரம் ஒய்ஃப் வந்து இவங்க கூட மாட்டிடக்கூடாதுன்னு சேஃப்டி பண்ண மாதிரி எனக்கு தோணுச்சு. யாருக்காவது தோணவங்க சொல்லுங்கப்பா.
அவருமான் தானே,
ஆ இருக்கலாம் மேபி.
அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள்.
ஏன்னா இவங்க எல்லாரையுமே வந்து கேமாக பார்த்துடுறாங்க.
ஓகேவா? ம்
ஸோ அப்படி இருக்கும்போது இவங்களை பத்து மணிக்கெல்லாம் அனுப்பிச்சி விட்ருவார் இவர் ஆக்சுவலி.
அதேதான். அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கிளம்புனதுக்கு அப்புறம் தான் விக்ரம் ஒய்ஃபு, அவங்க அப்பா, அவங்க அம்மா வருவாங்க.
ஆமாம்
விக்ரம் ரொம்ப ஜாலியாக தான் இருப்பார். அவர் வரத்துக்கு முன்னாடியே சொல்லுவார், அந்த எப்படி வந்து அவங்க ஒய்ஃப் வரும்பொழுது அழகுல மயங்கிறது எல்லாத்தையும் வந்து சபரிக்கெல்லாம் சொல்லிக் கொடுப்பாரு. சபரி எல்லாம் பண்ணும். ஏங்க இப்ப அங்கேயுமே நான் சொல்றேன், துணிவே சக்தி தான் அங்கேயும்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமாம்.
அவங்க ஒய்ஃப் எல்லாம் வந்துருவாங்க. இவர் ரொம்ப கேஷுவலா போவாரு, அந்த விஷயங்கள்லாம் பண்ணுவார்.
ஏங்க அது ஃப்ரீ ஸ்டார்ஸ் கிடையாதுங்க. அவர் ரொம்ப நாள் கழிச்சு ஒய்ஃபை மீட் பண்ண போறாரு.
ஆ
கேமு துணிவே சக்தி.
அதுக்கு தான் நான் சொன்னேன், அங்கேயும் துணிவே சக்தி விளையாடிடுச்சுன்னு.
ஆ இவங்க வந்து திரும்பவும் தண்ணி, அதாவது தண்ணி தெளிச்சு எழுப்பணுன்றதை வந்து அமித் கிட்ட சொல்லுவாரு.
ஆ
அமித் வந்து என்ன பண்ணுவாருன்னா, அது அவரு வரலன்னு நினைக்கிறேன், கமருதீன் ஏதோ பக்கெட் தண்ணியை எடுத்து வருவாங்க, ஏதோ சம்திங் லைக் that நடக்கும்.
இல்ல
பாரு வந்து தண்ணி எடுத்து வந்து ஊத்துறதுக்கு போடுவாங்க. அப்பதான் அவர் வந்து டென்ஷன் ஆவார் ஆக்சுவலா. ம்
பாரு பாரு போதும் பாரு அப்படிங்கிற மாதிரி.
ஆமா பாரு அப்படின்னாங்க திவ்யா.
ஏன்னா ஆ சும் ஆ திவ்யா சொல்லுவாங்க அது அழகா.
அது ஒரு பெரிய கதையை எடுத்து வந்தாங்க அவங்க.
அது துணிவே துணை, துணிவே துணை.
அது வந்து அது வந்து அது வந்து இதுவும் அது வந்து பாடி ஷேமிங் அது ஆக்சுவலா. அதை வந்து யார் யாரெல்லாம் கேட்பாங்கன்னா எனக்கு தெரிஞ்ச அமித் கேட்பாரு, சாண்ட்ரா, இவரெல்லாம் விக்ரம் கூட இருப்பாருன்னு நினைக்கிறேன். I think தெரில அந்த டைம் நான் ஏதோ ஒரு சின்ன கிளிப்ஸ் பார்த்தேன். ரொம்ப சிலதெல்லாம் நோட் பண்ணி எழுதி வைப்பேன். இன்னைக்கு ரொம்ப முடியல என்னால் இந்த ட்ராவலில்.
ம்
அதுதான் சொல்றேனே, சரி அதை விடு, ஒரு தனி கதை அது. ம்
ஆமா, அது துணிவே சக்தியில தான் ஓடிட்டு இருக்குன்னு சொல்லிட்டோம்ல.
ம்
சரி, இப்ப அவங்க ஒய்ஃப் வருவாங்க. அவங்க ஒய்ஃப் வந்து ரொம்ப, அவங்க அப்பாவும் சரி அவங்க அம்மாவும் சரி ரொம்ப அழகா சொன்னாங்க. அவங்க அம்மா தாங்க ரொம்ப ஃபீல் பண்ணாங்க, அழுகுறாப்புல பையன் அப்படிங்கிறதுக்காகவும். ஏதோ ஒரு சின்ன ஒரு இடத்துல மட்டும்தான் சொல்லுவாங்க, எங்களுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்குல்ல நீ பண்றது அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன ஒரு இடத்துல மட்டும் திரும்ப பேசுவாங்கன்னு நினைக்கிறேன். மற்றபடி அவங்க எல்லாரையுமே ரொம்ப
இல்லை எல்லா இடத்துலையும் அவங்க அம்மா பற்றி சொல்லும்போது இன்ட்ரடியூஸ் பண்ணுவார். எங்கள் அம்மா தான் வந்து என் பொண்டாட்டி எப்படி பார்த்துக்கணும் போகணும் அப்படின்ட்டு.
ஆ சொல்லிக் குடுத்தாங்க.
சொன்னாங்க அப்படின்லாம் சொல்றாரு.
அது மாதிரி ஒய்ஃபை இவர் தான் ரொம்ப மிஸ் பண்றாரு போல இருக்கு. டூ வீக்ஸ் த்ரீ வீக்ஸ் தாம்மா, த்ரீ வீக்ஸ் தான் வந்துருவேன், த்ரீ வீக்ஸ் தான்.
ம் அது அவங்களுக்கு சொல்ற மாதிரி அவங்களுக்கு சொல்றாருன்னு இல்லை, இவருக்கே இவர் சொல்லிட்டாரு.
ஆமா.
இவர் அதுதான் உண்மை. ம் அதுதான் உண்மை. பட் ஏ நல்லா பேசினாங்க அவங்க அனிதா, அவங்க ஒய்ஃப். அவர் ஏன் அவங்கள கலங்கினாருன்றது புரியுது. ம் ம் துணிவே சக்தி.
சாரி
ம்
சாரி அவங்களுக்கு அழுகையா வருது, அதையுமே சொல்றாங்க.
கழுத்துட்டாங்க. அந்த லவ் ஒரு புரிஞ்சுக்க முடியுது.
அண்ட் இன்னொரு ஒரு விஷயம் நல்லாவே சொல்லி கொடுத்தாங்க.
ம்
அதாவது நீ வந்து இங்க கவுன்சிலர் ஜாலைக்கு வரல, சும்மா திரும்ப திரும்ப எல்லார்கிட்டையும் வந்து இந்த எப்படி விளையாடுறதெல்லாம் நீ சொல்லிக் கொடுக்க வேணாம், இதுவரை சொல்லிக் கொடுத்த வரைக்கும் போதும்.
ம் ம் ஆமா, இப்போ சுபிக்ஷாவே வந்ததே இவரால தான் அப்படின்ற மாதிரி ஒரு பிட்டு அப்படிதான் வரும் அது ஆக்சுவலி. ஏன்னா அவர் வந்து அந்த மாதிரி இடத்துலலாம் அவர் தான் நிற்பாருன்னு வச்சுக்கோங்களேன்.
ஸோ அந்த விஷயம்லாம் இனிமேல் தேவையில்லை, போதும் அப்படின்வாங்க.
ம் ம்
கேம் எப்படி விளையாடணுங்கிறதெல்லாம் வந்து ஓரளவுக்கு அழுகாத அவ்வளவுதான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் அவங்க வீட்டில் வந்து சொல்லிட்டு போனாங்க.
ம்
பட் அவருடைய அந்த இது ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப அவங்க கிளம்பும்போது மட்டும் தான் ஹக் பண்ணி ஒரு மாதிரி முத்தாவே கொடுப்பாரு.
ஆமா,
ஓகேடா அம்மா அழாத அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தெல்லாம் செஞ்சு ஒரு நல்லாவே பண்ணாரு. பட் அவர் விளையாடினதுமே ரொம்ப அழகா இருந்தது. யாரு நம்ம விக்ரம் வந்து விளையாடும் பொழுதுமே ரொம்ப ரொம்ப ரிலாக்ஸ்டா பேசிட்டே, அம்மா அவங்க பாருன்னு ஒருத்தி இருப்பாப்பா, அவ வந்து சாரி அங்கிள் அப்படின்னு வா, நம்பாதீங்க.
நம்பவே நம்பாதீங்க.
சாண்ட்ரான்னு ஒருத்தவங்க இருக்காங்க, என்ன நீ என்னெல்லாம் திட்டலையோ இது வரைக்கும் அந்த திட்ட எல்லாத்தையும் ஒரே நாள்ல என்னை திட்டி முடிச்சுட்டாங்க. அதனால வந்து ஆனாலுமே அவங்க ஒரு நல்ல மதர், அவங்கள வந்து நீ எதுவும் வந்து பண்ணிக்காதம்மா அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும்.
ஆமா.
அந்த மாதிரி ரொம்ப கேஷுவலா பேசிக்கிட்டே அந்த கேமை முடிப்பாரு. ஆனா உண்மையிலேயே சொல்றேன், பிக் பாஸ் எல்லாருக்குமே கொடுத்த கேம் வந்து ரொம்ப ஈஸி. அவரே ஏதோ இப்ப நான் வேற பேசவே முடியல, கிட்டத்தட்ட ஒரு நாலு நாள் ஆயிடுச்சு என் ஃப்ரெண்டு கிட்ட பேசி.
ம் அதான் கேம் வந்து அவங்க கிடக்கிற மாதிரி மொமெண்ட்ல போகுதுன்னு நினைக்கிறேன்.
அப்படி போயிட்டு இருக்கு. அதேதான் இவருக்கு டெய்லி நம்ம போய் என்ன நம்ம வந்து நாம துணிவே சக்தியா இருந்துகிட்டே இருக்க முடியுமா?
ம் ஆமா. ம் அதுலேயே ஒரு எல்லாருடைய சக்தியும் ட்ரைன் ஆயிருக்கும் ஆக்சுவலி.
அதனால
இந்த ரெண்டு நாள்லேயே டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் வந்து பார்த்து அவர் ட்ரைன் ஆயிருப்பாருன்னு நினைக்கிறேன். I think so.
ஆமா ஜாக்கி, அவரே துணிவே சக்தி
ம் இல்லை, இந்த அம்மா வந்து ஏதோ சொல்லுவாங்கன்னு ஒரு க ஆர்வமா இருந்திருப்பாரு. ஏதோ ஒன்று சொல்ல போறாங்க.
ஏதோ.
லாஸ்ட்லேயே அவங்க அப்பாவை பார்த்துருப்பாருல அவரு.
ஆ
இந்த பழைய கிளிப்ஸ் எல்லாம் ட்விட்டர்ல ஓடிட்டு இருக்கும். அதுல வந்து அதை பார்த்துருப்பாரு. ஓ, இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரப்போகுது, பிஜிஎம் கிஜிஎம்லாம் அடுத்து ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க ஆக்சுவலி.
உம்
ஒன்றும் எனக்கு துணிவே சக்தி ஒரே முடிஞ்சது கதை,
அங்க துணிவே சக்தி தான். அவங்க வந்தோடனே துணிவே சக்தி இப்படி கையை பிடிச்சி பாடின உடனே முடிச்சு முடிஞ்சிருச்சு எல்லாம்.
முடிஞ்சது கதை, அவ்வளோதான்.
அவரே சொல்லிட்டாரு மைத்ரி கிட்ட எல்லாம், இல்ல என்னெல்லாம் ரெடி பண்ணிருக்கீங்களோ அப்படியே வச்சிருங்க, எதுவும் போட வேணாம் அப்படின்னு. என் நடுவுல வந்து யாரோ கேட்டிருந்தாங்க, நான் வந்து இந்த சமூக வலைதளங்கள்லாம் பார்த்தேன், அவங்க அம்மாவை ஏதோ கன்ஃபெஷன் ரூமுக்கெல்லாம் கூப்பிட்டாங்க, அவங்களுக்கு என்ன டாஸ்க் கொடுத்தாங்க அப்படின்லாம் சொல்லி, அது யாராவது காட்டினாங்களா என்னன்னாங்க.
ம்
பட் ஒன்றும் வரல போல இருக்கு.
சரி, இவங்கள்ட்ட கன்ஃபரன்ஸ் ரூம் கொடுத்துருக்காங்களா?
ஆமா, அவங்க அம்மாவை கன்ஃபெஷன் ரூம் கூப்பிட்டாங்களா, அது என்னத்துக்குன்னே தெரியல.
ஆ, எதுக்கா
அதுதான் யாருக்காவது தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க.
இவங்க வேற ஏதாவது சொல்றதுக்கு ட்ரை பண்ணியிருப்பாங்க, அதை வேணாம்னு சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி அங்கே என்ன நடக்குன்னு யாருக்கும் தெரியாது.
ஆ
ம்
மேபி அந்த மாதிரி ஏதாவது இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த விஷயங்கள்லாம் முடிஞ்சுதா? ஸோ இப்போ வந்து விக்ரமுடைய ஃபேமிலி வந்து கிளம்பிடுவாங்க. அதன் பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுபிக்ஷாவுடைய ஃபேமிலி வருவாங்க.
ஆமாம். ம்
இந்த சுபிக்ஷாவுடைய ஃபேமிலி வரும்பொழுது என்னன்னா, அவங்க தம்பி அவங்க தம்பின்னு தான் நமக்கு தெரியலப்பா. எங்களுக்கு புரிஞ்ச வரைக்கும் அவர் தம்பின்னு தான் புரிஞ்சுது. அவங்க அப்பா உள்ள வருவாருங்க. உள்ள வரும்போது அவருக்கு கொஞ்சம் கால் முடியல ஆக்சுவலா. உள்ள அவர் வரும்பொழுது என்னன்னா, அவரோட செப்பல் கதவுக்கு பின்னாடியே விழுந்துரும். அ நீங்க ஆயிரம் நான் தான் சொல்றேன்ல. இப்ப வினோத பத்தி தான் வந்து அதுக்கப்புறம் வந்து நெறைய விஷயங்கள் வினோத பத்தி பேச வேண்டியது இருக்கு. அத நம்ம ஸ்பெஷல் வீடியோவாவே பண்ணுவோம்னு நெனைக்கிறேன். பட் அவர் ஆயிரமே சொன்னாலும் வினோதா ஓடி போய் அந்த செப்பல் எடுத்துட்டு வருவார். இந்தாங்க செப்பல் போட்டுக்கங்க அப்படின்னு சொல்லி அந்த செப்பல் எடுத்துட்டு வந்து குடுக்குறது. இவங்க வந்து பார்வதியில அங்கிள் போடுங்க அந்த மாரி தான் இருப்பாங்களே தவிர்த்து, அதை எடுத்து குடுக்குற முனைப்பு வந்து குடுகுடுன்னு ஓடுனது பார்த்தீங்க அப்படின்னா, வினோத் தான் பண்ணுவாரு அத.
ஏன்னா அவங்க சுபிக்ஷாவே வந்து எந்த லெவலில் வச்சுருந்தாங்க நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
அதேதான்.
அப்போ அவங்க அப்பா அவங்க எப்படி ட்ரீட்டிங் அதுதான்.
இதுல அ ட்ரீட்டிங்.
ஏன்னா அவங்க வந்து அந்த ஊர்க்காரவங்க நம்மாளுங்க அப்படின்லாம் திவாகர பூ பேசினது போனது எல்லாமே நம்ம பார்த்தோம்ல, அதுதான் மேட்ரு.
ம்.
ம்
அவங்க அப்பா, அவங்க அம்மாலாம் ரொம்ப இதுவா இருந்தாங்க. சுபிக்ஷா அவங்க அம்மா ஓடி வந்து அவங்க அம்மா லிட்டரலா சுபிக்ஷாவ தூக்கிக்கிட்டாங்க. சுபிக்ஷாவுமே அவங்க அம்மாவ தூக்குறதுக்குலாம் ட்ரை பண்ணாங்க.
ட்ரை பண்ணுவோம். ஆ
ரொம்ப நல்லாவே இருந்தது. நெகிழ்ச்சியாவே இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வர்றதுக்கு முன்னாடி சுபிக்ஷா வந்து பயங்கரமாலாம் பண்ணிட்டு இருந்தாங்க. என்ன இவ்ளோ அப்படின்னும் பொழுது, அவங்க வரும்பொழுது பார்த்தீங்கன்னா, சுபிக்ஷாவுடைய அந்த ரியாக்ஷன்லாம் வந்து நமக்கு ஒண்ணுமே இல்லாம ரொம்ப நெகிழ்ச்சியா மாறிடுச்சு. அப்படிதான் நம்மளால ஃபீல் பண்ண முடிஞ்சுச்சு. அதன் பிறகு சுபிக்ஷாவுடைய தம்பி சொல்ற விஷயங்கள் தான் என்னன்னா, பீட் பாக்ஸிங் பண்ணாத. தயவு செய்து பண்ணாத. வெளியில வந்து கூட எனக்கு கூட சொல்லிக் கொடு. பீட் பாக்ஸிங் பண்ணாத. இப்ப புரியுதா உனக்கு புரியுதா? இப்ப பீட் பாக்ஸிங் பண்ணாதல. அதே தான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருந்தாரு.
அது எஃப்ஜே பண்ணும்போது எரிச்சலாக தான் இருந்தது.
அதேதான்.
அது சுபிக்ஷா வந்து அது திரும்ப திரும்ப பண்ணும்போது அதான் எச்சி எச்சி விட்ட கதையா அது போகுதுன்றதுனால அது ரொம்ப அது அவங்க அப்பாவே சொல்லுவாரு, ஏன் புள்ள அதுதான் சரியில்லையா புள்ள, அது ஏன் புள்ள அப்படின்ட்டு
ஆ. இல்ல அவங்க அப்பா சொன்ன இன்னொரு ஒரு விஷயம் நல்லா இருந்தது. சிங்கப்பெண்ணுன்னு சொல்றீல்ல, அங்க மாதிரி ஒண்ணுமே இங்க ஒண்ணு உள்ள பார்க்க முடியலையே அப்படின்னு சொன்னாரு.
பார்க்கவே முடியல.
அதே மாதிரி சுறுசுறுப்பா எந்திரிங்கிறதையே கொஞ்சம் வித்தியாசமா சொன்னாரு அவங்க அப்பா. சுறுசுறுப்பா இரு, நல்லா கேம் எல்லாம் நல்லா விளையாடு, அ கடலூர் பொண்ணு தானே நீனு அப்படின்னாரு.
இன்னொன்னு அவங்க அவங்க தம்பி வந்து கரெக்டா சொல்றாப்புல, அதையும் அதுக்கும் வந்து இவங்க வந்து அதுக்கு வந்து நொண்டி சாக்கு சொல்லிட்டு இருப்பாங்க அவங்க ஆக்சுவலா.
ஆ. அண்ணா ஏன் நல்லா இல்லையா? பீட் பாக்ஸிங் எனக்கு பிடிச்சிருக்கே அப்படிம்பாங்க திரும்பவும்.
ம் பிடிச்சிருக்கே அப்படின்னு. ம்
அவர் சொல்றாரு. அவரு அந்த பொண்ணு வந்து வீடியோல பண்ணுச்சு பேசின பொண்ணு வந்து சொல்லிக் கொடுத்தால உனக்கு உன் ஃப்ரெண்டு.
ம்
அது சொன்னதுக்கு அப்புறமும் நீ ஏன் பீட் பாக்ஸிங் பண்ற? எனக்கு பிடிக்குதே அப்படிங்கிறாங்க திரும்பவும்.
ம் அது எரிச்சலாகவும் ஓட்டு கம்மியாகும்ன்றது எப்படி சொல்ல முடியும்?
ஓ! ஆ எப்படி சொல்ல முடியும்? அது புடி வெளியில நல்லா இல்லையா பாக்குறதுக்குன்றதுக்கு அப்புறம் உனக்கு புரியுதா?
ம்
உனக்கு புரிஞ்சுப்பேன்னு நினைக்கிறேன்.
ம்
ஒன் ஹவர்ல இதை தான் பெருசா காட்டிக்கிட்டு இருந்தாங்க. பட் நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா, ஒரு சில கிளிப்ஸ் பார்க்கும்பொழுது தான் வந்து சில விஷயங்கள்லாம் நமக்கு தெரிஞ்சுச்சு. அதுல வந்து
முதல்ல இவங்க வீட்டை அனுப்பிச்சிடுவோம், சுபிக்ஷா வீட்டை முதல்ல அனுப்பிச்சிடுவோம்.
ஆமா. அதான் சுபிக்ஷா வீட்ல வந்து தான் அவங்க ஒரு சில விஷயங்கள் அவங்க தம்பி பேசினது வந்து ஒன் ஹவர்ல நம்ம காட்டல.
நல்லா இருந்தது. ஓப்பனப்பாவும் பேசினார் நிறைய விஷயங்கள்.
ஆமா.
அதாவது ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு வந்த ரியாவும் சரி கமருதீன் ஃப்ரெண்டும் சரி பேசுறதை விட தம்பியா வந்தவர் நல்லாவே பேசினாரு, நீட்டா பேசினார்.
ஐயோ! நல்லாவே பேசுனாரு. எது நல்லா இல்லையோ நல்லா இல்லைன்னு சொல்லிட்டாரு. அது மாதிரி சும்மா நீ வந்து யார் உனக்கான கேம் நீ வந்திருக்க. அதே மாதிரி முதல்ல இருந்த ரெண்டு வாரத்துல இருந்த மாதிரி இரு. அதுதான் அவங்களுக்கு எந்த அளவுக்கு சுபிக்ஷா அப்ப மாறி இருக்காங்கன்னா, நான் பேசுறதே எல்லாரும் ஒரு மாதிரி பேசுறேன்னு சொன்னாங்க. ஆட்டிடியூடா இருக்குங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க போல இருக்கு வீட்டுக்குள்ளார. அதனாலதான் நான் பேசல அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் வந்து சுபிக்ஷா மென்ஷன் பண்ணாங்க.
அதே மாதிரி ஆமா அதே மாதிரி இரு, முதல்ல வந்தல அதே மாதிரி நீ இரு அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. ம்
அதே போல அவங்க ஒரு ஃபேமிலி ஓடும்பொழுதும் சபரி தான் ஏதோ எடுத்துட்டு ஓடுவார்.
கிஃப்ட்
கிஃப்ட் ஏதோ மறந்துட்டாங்க, அவங்க ஓடி போய் சபரி தான் கொடுப்பாப்ல. ரொம்ப நல்லா நல்லாவே இருந்தது. அந்த விஷயங்கள்லாம் நெகிழ்ச்சியா இருந்தது. சரி, இப்படிதான் ஃபேமிலிலாம் வராங்க.
அப்பதான் வந்து வினோத் கேட்பாரு, யார் அந்த வீட்டுல இருந்து கூட்டு போக போறீங்க அப்படின்னா பாருன்னுவாங்க.
பாருன்றுவாரு அவங்க தம்பி. சரியா? இதெல்லாம் வந்து அவங்க வந்து நடந்த நிகழ்ச்சி. இதுக்கப்புறம் சரி ஒண்ணும் இல்ல, கீழே போட்டுற மொமெண்ட் அப்படின்ற இருக்கிறப்ப ஒரு சண்டை ஆரம்பிக்குங்க.
எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி ஹாப்பியா இருக்கிற ஃப்ரீ ஸ்டார்க்ல அடிச்சுக்கிறது ஒரே சீசன் இதாக தான் நினைக்கிறேன்.
சண்டை என்னன்னா இதான்
அதை விட வினோத்துக்கு வந்து அந்த பத்தாயிரம் ரூபாய் கிஃப்ட் வச்சு வரலன்றதுக்குன்னு நினைக்கிறேன். அவர் வந்து அது என்னென்னோ பண்ணாருன்னு வச்சுக்கோங்களேன்.
இல்ல பத்தாயிரம் ரூபாய் கிஃப்ட் வவுச்சர் வர்றதுக்கு வர்ற வரலைங்கிறதுக்கு நீங்க கேட்ட கேள்விகள் விட்டுருங்க.
இல்லை இல்லை அது அது உண்மைதான். அதான் அப்பதான் வந்து இவர் வினோத் இவர் விக்ரம் சொல்லுவார், உனக்கு தோத்துட்டுன்னு வச்சுக்கோங்க எல்லா ஜட்ஜையும் விமர்சிப்ப நீ ஜெயிச்சிட்டா உனக்கு பிரச்சனை இல்லை, தோத்துட்டா உனக்கு எல்லாமே சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார்.
விக்ரம் சொல்வார். ஆ இதுக்கு நடுவுல விக்ரம்க்கும் அரோராவுக்கும் ஒரு விஷயங்கள், திவ்யாவுக்கு ஒரு விஷயங்கள் வந்தது இல்லையா? அது என்னன்னா ஒரு சண்டை ஒண்ணு நடக்கும், திவ்யாவுக்கும் விக்ரமுக்கும் நடக்கும்.
ம்
திவ்யா வந்து எல்லா ஏழரையும் வந்து ஒரே டீம்ல போட்டிருக்கீங்கன்னுவாங்க.
ம் ஆமாம்,
இதை பத்தி ஒரு சண்டை நடக்கும். அது தனியாவே நம்ம வந்து விரிவா வந்து ஒரு ஸ்பெஷல் வீடியோலையும் பேசலாம். பட் வந்து சண்டே பார்த்தீங்கன்னா இதான் சண்டையோட தாற்பயம் இதான், ஏழரை எல்லாத்தையும் ஒரே டீம்ல போட்டிருக்கீங்கன்னு வாங்க திவ்யா. அதை வச்சு வினோத் வந்து கேள்விகள் கேட்பாரு. அதன் பிறகு அதுல அரோரா வருவாங்க. அவங்க மூணு பேருமா சேர்ந்து பயங்கரமா ஒரு சண்டை போடுவாங்க. அதுக்கு தான் ஜாக்கி சொன்ன மாதிரி ஃப்ரீ ஸ்டார்ஸ்க்கு அன்னைக்கு முடிஞ்சப்ப எல்லாருமே ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பாங்க, ரொம்ப ஹாப்பியா இருக்கும். அந்த வீடு ஃபுல்லாவே ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்கும். அதுலயுமே இப்படி ஒரு வைப்பு நான் இங்கதான் பாக்குறேன்னு வச்சுக்கோங்களேன். இதுதான் வந்து நடந்த விஷயங்கள் ஜாக்கி.
நடந்த விஷயங்கள். ஸோ குடும்பமானவரை அதை எல்லாத்தையும் கவர் பண்ணணும்னு தான் நினச்சோம். ஆனால் நேரம் இன்மை, ரொம்ப டயர்டு. அதனால் ஸ்பெஷல் வீடியோவே பண்ணுறேன்னு தெரில. அது நாளைக்கு ஃப்ரீயாக இருக்கும்பொழுது கூட நான் அதை பண்ணுறேன்.
ஆமா,
இப்போதைக்கு இதை வச்சுக்கோங்க. இருந்ததுன்னா காலைல ஏதாவது பண்ணி அனுப்புகிறேன், அதை பார்ப்போம். ஓகேவா?
அது ஸ்பெஷல் வீடியோல ஒரு ஒரு ஹிண்ட் மட்டும் சொல்லிடுறேன்.
சொல்லுங்க. ம்
யாரு பக்கம் ஜாக்கி தவறுன்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா நிறைய வினோத் தான் மாறி இருக்காரு. அதை பத்தி தான் பேச போறோம்.
ம்
பட் அதை வந்து நம்ம ஸ்பெஷல் வீடியோல இன்னும் டீட்டெயில்டா பேசலாம்.
ஓகே. எனிவே உங்கள் கருத்துக்களுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் எங்களுடைய நன்றி அப்படின்னு தெரிவிச்சுக்கிறோம். கொஞ்சம் ஆடியோவில் கொஞ்சம் பிரச்சனை வந்தது. அது இங்கே அதை எடுத்துகிட்டு வரும்போது கொஞ்சம் பிரச்சனை, டெசிபிள் கொஞ்சம் இதெல்லாம் அதிக மாறிடுச்சு, கைப்பட்டு வைக்கும்போது மாறிடுச்சு. அவசரத்தில் அதெல்லாம் கொஞ்சம் கவனிக்காமல் பண்ணதிலும் நெட்வொர்க் பிரச்சனை, இந்த ஏகப்பட்ட ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ஸோ இதையும் மீறி அதை வந்து நாங்கள் வந்து பண்ணியிருக்கோம். அதை கொஞ்சம் பொறுத்தரணும். இதுக்கப்புறம் அதை எல்லாத்தையும் சரி பண்ணுவோம் நாங்கள் நம்புகிறேன்.
எஸ்,
ஸோ குடும்பம் சரியாக பண்ணுறோம், பண்ணுவோம். ரைட்? கொஞ்சம் மிஸ்டேக்ஸ், துணிவே சக்தி. Okay, that's it. வேற என்ன உங்கள் கருத்துக்களை பின்னுங்களை தெரியப்படுத்துங்க. மீண்டும் வேறொரு எபிசோட உங்களை நான் சந்திக்கிறேன். அது ஒரு நன்றி கூறுவது உங்கள் ஜாக்கி சேகர் மற்றும்.
Voice signing off.